<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொளத்தூர் புத்தகரத்தில் இருக்கிற புத்து கோயில் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் ரெண்டாவது வாரம் ஆடி திருவிழா நடக்குது, தீமிதி திருவிழா. ஸோ தீமிதி திருவிழாவை நான் உங்களுக்கு கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. இப்போ தான் வந்து தீயெல்லாம் இது பண்ணி இது பண்ணுவாங்க இல்லையா, கட்டையெல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருப்போம். எவ்வளோ கடைங்க, எவ்வளோ ஜனம் தெரியுமா கோயிலில், செம்ம கூட்டம். நாங்களே லைனில் இருந்து தான் சாமியை பார்த்தோம். உள்ளே போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். நான், அம்மா, தங்கச்சி மட்டும் போயிருந்தோம். பசங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு போயிடலாம். அவங்க முன்னாடியே போயிட்டு கடையில் போயிட்டு கேம் வச்சு கேம்ஸ் விளையாடிட்டு அப்புறம் அவங்களுக்கு டாய்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இவங்க வந்ததுக்கப்புறமா நான் நான் நாங்கள் மூணு பேர் மட்டும் போயிட்டு வந்தோம். நான், அம்மா, தங்கச்சி மூணு பேர் போனோம். எவ்வளோ ஜனம் பாருங்கள், செம கூட்டம். உள்ளே போகவே முடியல. நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. இங்கே இந்த கோயிலில் வருஷம் வருஷம் நான் வந்துட்டு இருக்கேன். இந்த மூ நாலஞ்சு வருஷமாக நான் போயிட்டு திருவிழாவுக்கு போயிட்டு தான் இருக்கேன். போன வருஷம் வீடியோ எடுத்திருப்பேன் நான், பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அப்போ நான் வந்து தீ மிதிக்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு கவர் பண்ணி போட்டிருந்தேன். போன வருஷம் நான் லேட்டாக போனேன். இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாக போனதுனால அப்போ தான் தீ மூட்டி இருந்தாங்க. அதாச்சும் கட்டையெல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு அதெல்லாம் நான் கவர் பண்ணியிருப்பேன். நிறைய கடைங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. லாஸ்ட் இயர் இந்த அண்ணங்கிட்ட தான் டாய்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். அவர்கிட்ட வீடியோலாம் எடுத்திருந்தேன். ஸோ இந்த வருஷமும் போயிட்டு அந்த அண்ணங்கிட்ட சொல்லி நான் வீடியோ எடுத்தேன் கடையெல்லாம். அப்படியே நான் ஃபுல்லாக கவர் பண்ணி தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். போகிற வழி, இது கோயிலுக்கு போகிற வழி, இந்த சைடு ஃபுல்லாகவே எவ்வளோ கடை பாருங்கள். ரெண்டு சைடுமே நிறைய கடைங்க எப்பயுமே இருக்கும். ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லேருந்து இந்த சொப்பு சாமான், மெஹந்தி வைக்கிறது, ஐஸ்கிரீம் கடை, அந்தந்த ஸ்டால்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. ச கோயில்கிட்டயே நான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். இப்போ இந்த பார்த்து பார்த்து இந்த சாரி இந்த சைட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தீ மூட்டியிருக்காங்க. இப்போ தான் எப்படி எரியுது பாருங்கள் அந்த நெருப்பு. ஸோ கொஞ்சமாக தான் போட்டு இது பண்ணுறாங்க. நெருப்புலாம் இதுவாக இருந்ததுக்கப்புறம் நைட் ஒம்பதரை மணிக்கு மேலே மெரிப்பாங்க. நான் வந்து ஏழு மணிக்கு போய் எடுத்த வீடியோ. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. தீ மெரிக்கும் போது எடுக்க முடியாது, நான் அப்போ க போக முடியாது, ஏன்னா டைம் ஆகிடும் நைன் தேர்ட்டிக்கு மேலே. அதனால் நான் போகல. நான் முன்னாடி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் வீடியோவை. ஸோ பாருங்கள், உள்ள சாமிலாம் நல்லா அந்த மேலத்தாளமோட நல்ல ஒரு இதுவாக இருந்துச்சு. நம்மளுக்கே ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த லைனில் நிற்கும் போது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நான் கவர் பண்ணியிருப்பேன். உள்ள ஒரு க பத்திரகாளி அம்மன், அங்காள பரமேஸ்வரி அம்மன் அவங்கெல்லாம் கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். அதெல்லாம் பாருங்கள். இந்த கோயில் பேர் வந்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில், புற்று கோயில் சொல்லுவாங்க. அந்த உள்ள மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புற்று பெருசாக வளர்ந்துருக்கும். இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இங்கே நேரில் வந்து பார்க்கறதா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறேன். அந்த கோயில் கண்டிப்பாக போங்க. வேண்டுனதெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறுற ஒரு கோயில் தான் இது. எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஒரு விஷயம் நடந்துச்சு இந்த கோயிலில். நான் செகண்ட் பேபிக்காக வேண்டிக்கிட்டு இந்த கோயிலில் ரொம்ப வாரமாக நான் விளக்கு போட்டுட்டு இருந்தேன். குழந்தை நிற்காம இல்லை, குழந்தை கொஞ்சம் தள்ளி போட்டிருந்தோம் நாங்கள். ஸோ அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதுக்கு லேட்டாச்சு. ஸோ அதனால் இந்த கோயிலுக்கு நான் வேண்டிக்கிட்டு விளக்கு போட்டுகிட்டே தான் வந்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்து மேலே விளக்கு நான் இந்த இத்தனை வாரம்னா கணக்கு வச்சுக்கல, போட்டுகிட்டே தான் வந்திருந்தேன் விளக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒரு வாட்டி கன்சல்ட் பண்ணோம். டாக்டர் கன்சல்ட் பண்ணதுக்கப்புறமா குழந்தை நின்றுடுச்சு. அந்த அந்த வருஷத்துலேயே நின்றுச்சு. நான் விளக்கு போட்டு அந்த மாதத்துலேயே குழந்தை நின்றுடுச்சு. குழந்தை நின்னதுக்கப்புறமா நடுவில் கோயிலுக்கு போக முடியாது இல்லையா? ஸோ நடுவில் ஒரு வாட்டி மட்டும் போயிட்டு வந்தேன். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நான் இப்போ உள்ளே போகும்போது வேண்டிட்டு போனேன். அந்த அங்காள பரமேஸ்வரி கிட்ட வேண்டிட்டு போனேன். அடுத்தது ஒரு பெண் குழந்தை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வேண்டிட்டு போனேன். நான் அப்போ மனசில் ஒன்று நினச்சிட்டு போனேன். அந்த அங்காள பரமேஸ்வரி கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை இருக்கும். ஸோ அந்த குழந்தை மேலே என்ன ட்ரெஸ் இருக்கோ, பையன் ட்ரெஸ் வச்சுருக்காங்களோ பொண்ணு ட்ரெஸ் வச்சுருக்காங்களோ, சப்போஸ் பையன் ட்ரெஸ் வச்சுருந்தா நெக்ஸ்ட் நம்ம பையன் தான் பிறக்கும், இல்லை பொண்ணு பொண்ணு ட்ரெஸ் வச்சுருந்தாங்கன்னா பொண்ணு பிறக்கும் பொண்ணு பிறக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வேண்டிக்கிட்டு அந்த உள்ளே தாண்டி போகும்போது பார்த்தா கரெக்டாக அந்த பொண்ணு ட்ரெஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதை நான் மனசுலேயே வச்சுக்கிட்டேன். அந்த நான் யார்கிட்டயும் சொல்லிக்கல. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் பட் என்னை எல்லாருமே செகண்ட் வந்து பையன், ஃபஸ்ட்டும் பையன் எனக்கு, ரெண்டாவது உனக்கு பையன் தான் பிறக்கும் பையன் தான் பிறக்கும் எல்லாமே சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் இந்த விஷயத்த யார்கிட்ட நான் வெளியில் சொல்லவே இல்லை. அந்த கோயிலில் நான் வேண்டிட்டு வந்தேன். நான் இங்கே பார்த்துட்டு போகிறேம்மா, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி பொண்ணு பிறந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு வந்துட்டேன். இந்த விஷயத்த நான் யார்கிட்ட சொல்லவும் இல்லை, அப்படியே விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தையும் பிறந்துச்சு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா எனக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன பேபின்னு சொல்லவே இல்லை அவங்க. குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் எனக்கு சொன்னாங்க கேர்ள் பேபின்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போ நான் நினச்சேன், இந்த அம்மனுக்கு அவ்வளோ ஒரு சக்தி, கண்டிப்பாக நம்புறவங்களும் கடவுள் இருக்கு இல்லையா? நான் நம்பினேன். எனக்கு அதே மாதிரி பெண் குழந்தை தான் பிறந்துச்சு. ஆனால் எல்லாருமே எனக்கு பையன் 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 தான் சொன்னாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து எனக்கு பாசிட்டிவாக இந்த அம்மா எனக்கு பொண்ணை கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப இந்த அம்மனோட ஒரு என்ன சொல்கிறது ஒ ஒன்றி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த நான் வந்து அதேமாதிரி என் தம்பிக்கும் நான் பார்த்தேன். அப்போ அவனுக்கு வேண்டிட்டு போனேன். ஆனால் பொண்ணு பிறக்குமா பையன் பிறக்குமான்னு நினச்சிட்டு போனேன். அப்போ அந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா அங்கே பொண்ணு ட்ரெஸ் தான் போட்டிருந்துச்சு. ஸோ இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு பார்த்துட்டு வந்திருக்கேன். அது என்னென்னு இப்போ நான் சொல்ல மாட்டேன். அது பிறந்ததுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன். அதுவும் என் தம்பி தான், அவங்க கன்சீவாக இருக்காங்க ஒய்ஃபு. அது நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் என்ன பிறக்குதுன்றத. ஸோ அது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி நான் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த அம்மனுக்கு நினச்சதை நினை நினச்சிட்டு போனோம்னா கண்டிப்பாக நடக்கும். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் தான். எனக்கு நடந்ததை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த சிட்டி இந்த சாரி இந்த இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை அடிச்சிடுங்க. அது மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த கோயிலோட அட்ரஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் கோயிலை பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். எனக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இதை நம்பி சில பேர் வந்து என்ன இப்படிலாம் ஒரு கூட நடக்குமா அப்படின்னு நான் சொல்லுவீங்க. நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு அதை பற்றி இல்லை. நம்பாத நம்பாதவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்களும் எங்களுக்கோசரம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஸோ இதை தான் நான் சின்ன ஸ்டோரியாக சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக இதோ இந்த அம்மன் தான். இந்த அம்மன் கீழே ஒரு சின்ன குழந்தை இருக்கும். அதை வச்சு தான் நான் கெஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு கெஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது நடந்துச்சு. அதனால் நான் பார்த்துருக்கேன். பாப்போம் அவங்களுக்கு என்ன பிறகுதுன்றதை நான் அவங்க பிறக்கும் போது அந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். கமெண்ட் பண்ணுங்கள்.
வேறு ஏதாச்சும் பெருசாக இல்லை. ஸோ இதுதான். இதெல்லாம் அப்படியே நான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். உள்ளே வந்து சாமி கிளம்பிடுச்சு. சாமி கிளம்பி தீ மிதிக்கிறவங்களாம் குமர மக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அங்கே பெருமாள் கோயில் ஒன்று இருக்கும். ஸோ அங்கே இருப்பாங்க. அந்த சாமி ஊர்வலம் போயிட்டு கரகம் ஒன்று போகும். கரகம் கரகம் போயிட்டு மோளம் அடித்து அவங்கள கூப்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன். இதில் வரும் பாருங்கள். இந்த கோயில் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது ரொம்ப ச வெளியெல்லாம் பூசுவே பூசு வேலை நடக்காமல் இருந்துச்சு நான் போகிறப்போ. அதுக்கப்புறம் அந்த கோயில் நல்லா சூப்பராக கும்பாபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணிட்டாங்க அந்த கோயிலை. நான் அதான் சொல்கிறேனே, கணக்கில்லாமல் நான் விளக்கு போட்டேன் இந்த கோயிலுக்கு. நான் ரொம்ப நம்பி இது பண்ணேன். ஸோ நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் கொடுக்குறேன். புத்தகரத்தில் கடப்பா ரோடு வந்தீங்கன்னா புற்று கோயில் சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், புத்து கோயில் சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் உள்ளே போய் சாமி லைன் பெரிய கியூ நின்றுச்சு. அந்த அதில் போய் உள்ளே போய் சாமிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நான் பார்த்தேன். நான் போகும்போது நல்லா திகு திகுன்னு எரிஞ்சிருந்துச்சு நெருப்பு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் உக்காந்துட்டான் பாருங்கள், எல்லோரும் உக்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இடம் பிடிச்சிருவாங்க தீ மிதிக்கிறத பார்க்கறதுக்கோசரம். இங்கே எல்லோரும் உட்காந்து இடம் பிடிச்சிருவாங்க. ஒம்பதரை மணிக்கு தீ மிதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஏழு மணிக்கு நான் போயிருந்தேன். ஸோ நான் தீ மிதிக்கிறத நான் பார்க்க போகலை. இது ஃபுல்லாக அமைஞ்சதுக்கப்புறமா ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு மஞ்சள் தண்ணிலாம் தெளித்து எல்லாம் அதை என்னென்ன என்னென்ன செய்யணுமோ அந்த பரிகாரம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கு விளக்கு தீச்சட்டி இறங்கும், அப்புறமேட்டு விளக்கு இறங்கும், அப்புறம் கரகம், அப்புறம் வேஷம் போட்டுட்டு வருவாங்களாம், எல்லாம் இறங்குவாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து நிலாவுக்கு வந்து நான் சொப்பு வாங்கலான்ட்டு வந்தேன். அதான் க தம்பி பாப்பாவுக்கு வாங்கலான்னு வந்தேன். ஸோ அவர்கிட்ட பேரம் பேசி பேசி டயர்டாகவே ஆகிட்டேன். ரேட் கம்மியே பண்ணல. அப்புறம் சொன்னேன், லாஸ்ட் இயர் கூட உங்களை நான் யூடியூப்பில் போட்டேனே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், அப்படியா சிஸ்டர் நீங்கள் தானே மறுபடியும் சேனல் பேர் கேட்டேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ அவரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை இல்லையா, ஸோ சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ நிறைய கேம்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இன்னொரு கோயில் திருவிழாவும் வரப்போகுது. பெரிய பெரிய ரைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் இந்த வாரத்துலேயே இல்லை நெக்ஸ்ட் வீக்கில் நான் அந்த வீடியோவை போடுறேன். ஆடி மாதம்ன்றதுனால திருவிழா விளாக்ஸ் கண்டிப்பாக வருது, பாருங்கள், மிஸ் பண்ணாமல். நிறைய திங்ஸ்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. என் சிஸ்டர் வந்து கம்பல், அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் வாங்கினாங்க. கம்பல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. ஃபார்ட்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு. இந்த கரகம் கிளம்பிச்சு பார்த்தீங்களா, இந்த கரகம் போய் கிளம்புனதுக்கு அப்புறமா தான் இவங்க போயிட்டு குமரமகளை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா தீ மிதிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுதான், அதெல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் தீ மிதிக்கும் போது அந்த அலகு குத்துறவங்களாம் நிறைய பேர் வந்து இது பண்ணுவாங்க. பட் இந்த வாட்டி நான் போக முடியல, டைம் இல்லை எனக்கு. ஏன்னா அம்மா எல்லாம் வீட்டுக்கு கிளம்பணும்னு சொல்கிறதுக்காக நான் சீக்கிரமாகவே ஏழு ஏழரைக்கெலாம் நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோம் வீடியோ கவர் பண்ணிவிட்டு. அதனால தான். ஸோ அதனால் நான் ஃபுல்லாக போய் பார்க்க முடியல. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நானும் சஞ்சித் பவிஷ்கா மூணே பேர் போயிட்டு தீ மிதிக்கிறதெல்லாம் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு அங்கேயே ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். இந்த வாட்டி அது மாதிரி போக முடியல. ஸோ அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கச்சி கம்பல் வாங்கினா, அதை சொன்னேன் இல்லையா, அவள் இயரிங்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கினா, அதை கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அன்றைக்கி சண்டே சண்டேவோட விளாக் இப்படி தான் போச்சு. திருவிழா விளாக் மாதிரி போச்சு. நடுவில் வந்து இந்த கோயில் திருவிழா, பவானி அம்மன் கோயில் ஒன்று இங்கே இருக்குது. ஸோ அந்த கோயில் திருவிழா நடக்கும்போது அதையும் நான் கவர் பண்ணுறேன். நிறைய பெரிய பெரிய ரைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இதோட அந்த விளாகை நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.
புத்துக்கோயில் திருவிழா விளாக் கண்டிப்பாக வரும். நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கானை அடிச்சிடுங்க.
அம்மா, இது புடிங்கம்மா, வீடியோ போடலாமா?
ஸோ நம்ம புத்துக்கோயில் பாருங்கள். மீண்டும் தாந்திரம்மன் கோயில் திருவிழா விளாகில் சந்திக்கலாம். அது உங்களிடம் விடைபெறுப்பது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தான். டாட்டா பாய்.
நல்லா இருந்துச்சுலாமா?